வளையல் விற்கும் ஏழை பெண்ணுக்கு உதவி செய்த துர்கை அம்மன். ஒரு அழகான சின்ன கிராமத்துல லக்ஷ்மி ராமு அப்படிங்கிற ஏழை தம்பதிகள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு குழந்தைங்க இல்ல. அது ஒரு பெரிய குறையாவே அவங்க மனசுல இருந்துச்சு. ராமு தினமும் பட்டணத்துக்கு போய் கூலி வேலையை செஞ்சு சாயந்தர நேரம் சோர்வடைஞ்சு வீட்டுக்கு வருவான். லக்ஷ்மி வீட்லயே இருந்து வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு அவ மனசுல இருக்கிற கஷ்டம் கவலை எல்லாத்தையுமே துர்கை அம்மன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பா. அவ துர்கை அம்மனுடைய பெரிய பக்தையா இருந்தா. அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்த வீடு ரொம்ப சின்ன வீடு. மழை காலத்துல மழை தண்ணி வீட்டுக்குள்ள சொட்டிக்கிட்டு தான் இருக்கும். மழை வந்துச்சுன்னா போதும், அன்னைக்கு ராத்திரி அவங்க தூங்குறது கூட சந்தேகம்தான். ராமு கஷ்டப்பட்டு போய் வேலை பார்த்தாலும் கூட வருமானம் ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லைங்கிறதுனால ஒரு வேளை சாப்பிட்டு இன்னொரு வேளை சாப்பாடு இல்லாம தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ராமு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது லக்ஷ்மி கண்ணுல கண்ணீரோட மனசுல கவலையோட உக்காந்துக்கிட்டு இருந்தா. என்னங்க, தினமும் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வரும்போது எனக்கு பார்க்க ரொம்ப கவலையா இருக்குங்க. நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் அந்த பணம் பத்துது. அதை தாண்டி ஒரு ரூபா கூட எடுத்து வைக்க முடியறதில்ல. இன்னொரு விஷயமும் இருக்கு. நம்ம வீட்டோட நிலைமைய பாத்தீங்களா? எப்ப வேணும்னாலும் இடிஞ்சு விழுற நிலைமையில இருக்கு. இப்படியே இருந்தா நம்ம எதிர்காலம் என்னதாக ஆக போகுது? ராமு தன்னுடைய மனைவி கவலைப்படுறத பார்த்து அவளுக்கு தைரியம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சான். ஆனா உண்மையை சொல்லணும்னா அவனுக்கே கவலை அதிகமா இருந்துச்சு.
லக்ஷ்மி, கவலைப்படாத. அந்த துர்கை அம்மனோட கருணை நம்ம மேல இருக்கு. அந்த அம்மாவோட கருணை இருந்தா நாம நல்லா தான் இருப்போம்.
எனக்கு தெரியுங்க, அம்மனுடைய கருணை எப்பவுமே நம்ம மேல இருக்கு. ஆனா நாமளும் ஏதாவது முயற்சி பண்ணணும் இல்லையாங்க? அதான் நானும் ஏதாவது முயற்சி பண்ணலான்னு இருக்கேன். நானும் ஏதாவது வேலைக்கு போலான்னு இருக்கேங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு வீட்டை சரி பண்ணணும். நீங்க ஒருத்தர் சம்பாதிச்சா அது நடக்காதோன்னு தோணுது. ரெண்டு பேரும் சம்பாதிச்சு பணத்தை சேர்த்து வச்சு எப்படியாவது வீட்டை கட்டிடலாம் அப்படின்னு லக்ஷ்மி சொன்னதுக்கு ராமு யோசிக்க ஆரம்பிச்சான். தன்னுடைய மனைவிய கஷ்டப்படுத்துறதுல அவனுக்கு விருப்பம் இல்ல. ஆனா லக்ஷ்மியோட கண்ணுல இருந்த தன்னம்பிக்கையும் ஆசையும் அவனுக்கு தெரிஞ்சுது. அதனால அவனும் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டான்.
சரி லக்ஷ்மி, நீ ஆசைப்படுறதால நான் இதுக்கு ஒத்துக்கிறேன். ஆனா உன்னுடைய வேலையில கஷ்டம் எதுவும் இருக்கக்கூடாது. நான் உனக்கு துணையா இருப்பேன்.
ஒரு நாள் காலையில ராமு வேலைக்கு போய் அன்னைக்கு வேலையை முடிச்சுக்கிட்டு சாயந்தர நேரம் திரும்ப வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய வளையல் கடைய அவன் பார்த்தான். அந்த வளையல் கடைக்குள்ள நிறைய பொண்ணுங்க கூட்டமா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வளையல் கடையை பார்த்த உடனே ராமுக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
இந்த வளையல் கிராமங்கள்ல கிடைக்காது. கிராமத்தை சேர்ந்தவங்க பட்டணத்துக்கு வந்துதான் வாங்கிட்டு போகணும். அப்ப இந்த வளையல லக்ஷ்மி மூலமா கிராமத்துல வித்தா நல்லா இருக்கும்னு நினைச்சான். அவன் வீட்டுக்கு வந்ததும் லக்ஷ்மி கிட்ட போய் உற்சாகமா இப்படி சொன்னான்.
லக்ஷ்மி, என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு. நான் வர வழியில பட்டணத்துல ஒரு வளையல் கடையை பார்த்தேன். அந்த கடையில பலவிதமான வளையல் இருக்கு. அந்த வளையல் வாங்கணும்னா நம்ம ஊர் ஜனங்க பட்டணம் வரைக்கும் போகணும்ல. பேசாம நீ அந்த வளையலை வாங்கிட்டு வந்து வித்தா?
லக்ஷ்மி அதை கேட்டு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டா. தான் புருஷனுடைய யோசனை அவளுக்கு சரின்னு பட்டுச்சு. உண்மைதாங்க, இந்த யோசனை ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில கஷ்டமே இருக்காதுங்க. துர்கை அம்மனும் நமக்கு துணையா இருந்துட்டானா அப்புறம் நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. அப்படி அடுத்த நாள் காலையிலேயே லக்ஷ்மி ராமு ரெண்டு பேருமே பட்டணத்துக்கு போய் ஒரு பெரிய வளையல் கடையில அவங்களுக்கு தேவையான அளவுக்கு வளையலுங்களை வாங்கிக்கிட்டாங்க. அந்த வளையல் பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில லக்ஷ்மி அவ வீட்டு வாசல்லையே சின்னதா ஒரு வளையல் கடையை போட்டா. வளையல் வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுல இருக்கிற துர்கை அம்மன் படத்துக்கு முன்னாடி உட்காந்து லக்ஷ்மி இப்படி வேண்டிக்கிட்டா. அம்மா துர்கம்மா, நான் புதுசா இன்னைக்கு வியாபாரத்தை ஆரம்பிக்க போறேன். என்னுடைய புருஷனுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காக. என் குடும்பத்துல இருக்கிற கஷ்டம் உனக்கு தெரியும். என் வியாபாரம் நல்லபடியா நடந்து என் குடும்பம் நல்லபடியா இருக்கிறதுக்கு எப்பவுமே உன்னுடைய துணை எனக்கு தேவைம்மா. அப்படி துர்கையம்மன் கிட்ட வேண்டிக்கிட்ட உடனேயே லக்ஷ்மி அவளுடைய கடையில வியாபாரத்தை ஆரம்பிச்சா. வரவங்க எல்லார்கிட்டயுமே லக்ஷ்மி சிரிச்சு சிரிச்சு நல்லபடியா பேசிக்கிட்டு இருந்தா. அவ கடையில இருக்கிற வளையல் எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. அங்க வந்தவங்க எல்லாருமே லக்ஷ்மியோட கடையில இருக்கிற வண்ண வண்ணமான வளையலுங்களை வாங்கிட்டு போனாங்க. சில நாட்கள்லயே லக்ஷ்மியோட வியாபாரம் ரொம்ப நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சது. அவளுக்கு நல்ல லாபமும் கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. தினமும் காலையில கடையை திறக்கிறதுக்கு முன்னாடியும் அம்மன் கிட்ட வேண்டுவா, மூடினதுக்கு அப்புறமா அம்மனுக்கு நன்றியை சொல்லுவா. கொஞ்ச நாள்லயே லக்ஷ்மியோட வியாபாரம் ரொம்ப நல்லபடியா நடந்ததுனால அவ கையில இப்போ நிறைய பணமும் இருந்துச்சு. ஆனா லக்ஷ்மியோட பக்கத்து வீட்டுல இருக்கிற சரளா அப்படிங்கிற ஒருத்தங்களுக்கு அவ வியாபாரம் நடக்கிறது பிடிக்கல. லக்ஷ்மிய பார்த்தாலே சரளாவுக்கு சுத்தமா பிடிக்காது. இப்போ அவ நல்லா சம்பாதிக்கிறது இன்னும் அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. லக்ஷ்மி எப்பவுமே அவளுடைய கடையில வளையல் வாங்குறவங்க கிட்ட நல்லபடியா சிரிச்சு பேசுவா. வந்தவங்களும் லக்ஷ்மி பேச்சுல மயங்கி வளையலை வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த லக்ஷ்மி முகத்துல ஏன் அவ்வளவு சிரிப்பு? அவ ரொம்ப சந்தோஷமா இருக்கால. அவ நடத்துற அந்த வியாபாரத்தை நான் கெடுக்கிறேன் பாரு அப்படின்னு நினைச்சா சரளா. ஒரு நாள் லக்ஷ்மி வளையல் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சரளா வளையல் வாங்க வந்திருக்கிற அந்த பொம்பளைங்க பக்கத்துல போய் நின்னுக்கிட்டா. இவ கிட்ட போய் எல்லாரும் வளையல் வாங்குறீங்களே, இவளுக்கு குழந்தை குட்டி இருக்கா? இவ ஒரு மலடி. இவ கிட்ட போய் வளையல் வாங்கி உங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க எல்லாரும் போட்டாங்கன்னா உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் கெடுதல் தான் நடக்கும். அப்படி சரளா சொன்னதை கேட்டு லக்ஷ்மிக்கு அழுக வந்துருச்சு. அவ அழுதுகிட்டே இப்படி சொன்னா.
அக்கா, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? நான் உங்களுக்கு என்ன அநியாயம் பண்ண? அந்த கடவுள் பேரு சொல்லிக்கிட்டு ஏதோ சின்னதா வியாபாரம் நடத்தி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை கெடுக்கிறதுக்கு ஏன் இப்படியெல்லாம் வந்து சொல்றீங்க? ஆனா சரளா கோவமா, மலடியோட பேச்செல்லாம் நான் கேட்கணுமா அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிட்டா. லக்ஷ்மி கிட்ட வளையல் வாங்க வந்த பொண்ணுங்க எல்லாருமே சரளா சொன்னதை கேட்டு பயந்து வளையல் வாங்காமே வீட்டுக்கு திரும்ப போயிட்டாங்க. அதை பார்த்து பாவம் லக்ஷ்மி ரொம்பவுமே கவலைப்பட்டா. அன்னைக்கு அவளுடைய வியாபாரம் நடக்கவே இல்லை. எப்பவுமே கலகலன்னு ஆட்களோடு இருக்கிற கடையில இப்போ ஆட்களே கிடையாது. அதனால பாவம் லக்ஷ்மி ரொம்பவுமே பயந்துகிட்டு இருந்தா. கடையில வியாபாரம் சுத்தமா நின்னு போச்சு. மொத்தமும் அவளுக்கு நஷ்டமாயிடுச்சு. இந்த விஷயத்த ராமு கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம ராமு சாயந்தர நேரம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கவலையோட போய் ராமு கிட்ட இப்படி சொன்னான். என்னங்க, என்னோட வியாபாரம் போயிடுச்சுங்க. என் கடையில யாரும் வந்து வளையல் வாங்க மாட்டேங்கிறாங்க. என்னுடைய கெட்ட நேரம். இப்போ நல்லபடியா போய்கிட்டு இருந்த வியாபாரமும் சரியா நடக்க மாட்டேங்குதுங்க. ராமு லக்ஷ்மியை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணா. ராமு மனசுலயும் ரொம்ப கவலை இருந்துச்சு. லக்ஷ்மி துர்கை அம்மன் படத்துக்கு முன்னாடி போய் உக்காந்துக்கிட்டு, அவ வாழ்க்கையில எதுக்காக இவ்வளவு கஷ்டம், இந்த கஷ்டங்களெல்லாம் எப்படி தீருமோ எப்போவோ அப்படின்னு சொல்லி ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அவனுடைய கவலையை பார்த்து துர்கை அம்மனுக்கு ரொம்பவும் கவலையாயிடுச்சு. லக்ஷ்மி அங்கேயே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது துர்கை அம்மன் லக்ஷ்மியோட கனவுல வந்து ரொம்பவும் அமைதியா லக்ஷ்மி கிட்ட இப்படி சொன்னாங்க. லக்ஷ்மி, உன்னுடைய கவலைய பார்த்துட்டு என்னால அமைதியா இருக்க முடியல. என்னுடைய பக்தியுடைய கவலை என்னுடைய கவலை மாதிரி தான். நீ கஷ்டப்பட்டு உழைக்கிற பொண்ணு, நிச்சயமா நீ நினைச்ச மாதிரியே ஒரு நல்ல வீடு கட்டுவ. அது மட்டும் இல்ல, உனக்கு நான் ஒரு குழந்தைய பிரசாதமா கொடுக்கறேன். இனி யாரும் உன்னை எதுவுமே சொல்ல முடியாது. அந்த குழந்தையோட நீ வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா வாழ போற. துர்கையம்மன் கனவுல வந்து சொன்னதை கேட்டு லக்ஷ்மி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டா. உடனே அவ கண்ணை திறந்து பார்த்தா. அவ கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெரிய பெட்டியே இருந்துச்சு. அந்த பெட்டிக்குள்ள நிறைய தங்கம் வைரம் எல்லாமே இருந்துச்சு. லக்ஷ்மி அந்த பெட்டியை பார்த்து ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருந்தா. இது எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னு அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அதே நேரத்துல வீட்டுக்கு வந்த ராமுவும் அது எல்லாத்தையும் பார்த்து ஆச்சரியப்பட்டான்.
லக்ஷ்மி, என்ன இது? இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு?
அப்போ லக்ஷ்மி என்ன நடந்துச்சோ அதை அப்படியே சொன்னா. லக்ஷ்மி சொன்னது எல்லாத்தையுமே ராமுவால நம்ப முடியல. ஆனா பெட்டி அங்க இருந்ததுனால நம்பினா. அப்பதான் துர்கை அம்மனுடைய படத்துல இருந்து ஒரு இனிமையான குரல் கேட்டுச்சு.
ராமு, உன்னுடைய மனைவியோட பக்திக்கு நான் கொடுக்கிற பரிசுதான் இந்த தங்கமும் பணமும். இந்த பணத்தை வச்சு நீங்க உங்களுக்கான புது வீடு கட்டிக்கோங்க. அது மட்டும் இல்ல, இனி லக்ஷ்மி மலடி இல்ல, அவளுக்கு நான் புத்திர வரத்தை கொடுக்க போறேன். இனி வாழ்க்கையில உங்க ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வராது. அதை கேட்டு ராமு லக்ஷ்மி ரெண்டு பேருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. கையெடுத்து கும்பிட்டு துர்கை அம்மனுக்கு நன்றிய தெரிவிச்சாங்க. அன்னையில இருந்து அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் மாறுச்சு. துர்கை அம்மன் கொடுத்த செல்வங்களை வச்சு ராமு லக்ஷ்மி ரெண்டு பேரும் ஒரு பெரிய வீடு கட்டுனாங்க. சில மாசத்துக்கு அப்புறமா லக்ஷ்மிக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்துச்சு. அந்த பெண் குழந்தையோட ராமு லக்ஷ்மி ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அவங்க கதை அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பாடமா மாறுச்சு. எப்பவுமே கஷ்டப்பட்டு நேர்மையா உழைக்கிறவங்களுக்கு கடவுள் துணையா இருப்பாங்க அப்படிங்கறத துர்கை அம்மன் நிரூபிச்சாங்க. கைலாயத்துல தேவி பார்வதியும் முருகரும் ரெண்டு பேரும் உட்காந்து சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் சிவன் ஆழமான தியானத்துல இருந்தாரு. விநாயகன் இல்லாம கைலாயமே களைய இழந்து இருக்கு இல்ல முருகா? விநாயகன் இருந்திருந்தா எப்போ ஏதாவது ஒரு கேள்வி என்ன கேட்டுக்கிட்டே தான் இருந்திருப்பான். அப்படி இல்லனா லட்டுக்கள் வேணும் அப்படின்னு அடமாவது பிடிச்சுக்கிட்டு இருப்பான்.
ஆமாம்மா, அண்ணன் இல்லாததால எனக்கும் ஒண்ணுமே புரியல. அண்ணன் எப்போ கைலாயத்துக்கு திரும்ப வருவாருன்னு நானும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படி முருகர் தேவி பார்வதி கிட்ட சொன்னாரு. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தியானம் செஞ்சுக்கிட்டு இருந்த சிவன் கண்ணு திறந்து பார்த்தாரு. அவரு பார்வதி தேவி ரொம்பவே சோகமா இருக்கிறத கவனிச்சு இப்படி கேட்டாரு.
பார்வதி, என்ன இன்னைக்கு நீ ரொம்ப சோகமா இருக்கிற மாதிரி தெரியுது? என்ன ஆச்சு? உன்னுடைய பக்தர்கள் யாராவது ஆபத்துல இருக்காங்களா?
பக்தர்களுக்கு ஆபத்து வந்திருந்தா நான் இன்னும் ஏன் சாமி இங்கே இருக்க போறேன்? உடனே பூலோகத்துக்கு போய் அவங்கள நான் காப்பாத்திருப்பேன் இல்லையா? என்னுடைய கவலைக்கு காரணம் அது இல்ல.
அப்படின்னா உன்னுடைய கவலைக்கான காரணம்தான் என்ன?
என்ன சொல்ல சொல்றீங்க சாமி? இப்போ vinayagar chaturthi பண்டிகைன்றதுனால விநாயகர் கைலாயத்தை விட்டுட்டு பூலோகத்துல வாழ்றதுக்காக போயிட்டான். விநாயகன் இல்லைங்கிறதுனால கைலாயம் அதோட கலையை இழந்துருச்சு. அதனாலதான் நான் ரொம்பவே கவலையா இருக்கேன்.
ஆமாப்பா, அண்ணன் இல்லைங்கிறது எனக்கும் ரொம்ப கவலையாக தான் இருக்கு. உங்க கவலைய போக்குற ஒரு வழி என்கிட்ட இருக்கு. என்னப்பா அது? அது என்னன்னு சீக்கிரமா சொல்லுங்கப்பா.
விநாயகன் செய்யற பெரிய வேலை என்னன்னு தெரியுமா? விநாயகனுக்கு பூஜை செய்யறதால நமக்குள்ள வர மாற்றம் தெரியுமா?
என்ன மாற்றம் வரும்? அத நீங்களே சொல்லுங்க.
விநாயகனை நாம கும்பிடுறதால நமக்குள்ள இருக்கிற கவலை போயிடும். அதே மாதிரி வாழ்க்கையில சூழ்ந்த இருளும் நம்மளை விட்டு விலகிடும். எப்படியும் இது vinayagar chaturthi நாள் இல்லையா? விநாயகன் பூலோகத்துக்கு பக்தர்களை பார்க்க போயிருக்கான். அதனால கைலாயத்துல நாமும் விநாயகனை கும்பிட்டு நம்மளுடைய கஷ்டங்களை போக்கிக்கலாம். அப்பா, நான் அண்ணனை கும்பிடுறதுல எந்த தவறும் இல்லை. ஆனா நீங்களும் அம்மாவும் அண்ணனை விட பெரியவங்க. அண்ணனை படைச்சதே நீங்க தான். நீங்க அண்ணனை கும்பிடலாமா? நீங்க பண்டிகை கொண்டாடலாமா? நிச்சயமா செய்யலாம். விநாயகன் எங்க புள்ள மட்டும் கிடையாது, அவன் ஆதி கடவுள். உலகத்துல எந்த கடவுளை கும்பிடணும்னாலும் அதுக்கு முன்னாடி விநாயகனை கும்பிட்டு தான் ஆகணும். சாஸ்திரங்கள் விநாயகனுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்ல, நிறைய தடவை தேவர்கள் யுத்தத்துக்கு போறதுக்கு முன்னாடி விநாயகனை கும்பிட்டு இருக்காங்க. உங்க அம்மா மகிஷாசுரனை வதம் செய்ய போகும்போதும் விநாயகனை கும்பிட்டுட்டு தான் போனாங்க.
ஆமா, நான் விநாயகனுக்கு பூஜை செஞ்சேன். எந்த ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிச்சயமா விநாயகனுக்கு பூஜை செய்யணும். நாளைக்கே நாம vinayagar chaturthi பண்டிகைய கொண்டாடலாம். அப்படி கைலாயத்துல தேவி பார்வதி, முருகர், சிவன் 3 பேரும் சேர்ந்து vinayagar chaturthi பண்டிகையை கொண்டாடணும்னு முடிவு பண்ணாங்க. பூஜைக்கு முதல்ல விநாயகருடைய சிலையை செய்ய வேண்டியது ரொம்பவே அவசியமானது. முருகா, நீ போய் களிமண்ணை எடுத்துட்டு வா. அந்த களிமண்ணை வச்சு நம்ம இப்பவே விநாயகர் சிலைய செய்யலாம்.
சரிங்கம்மா, நிச்சயமா பண்ணலாம்.
அப்படி தேவி பார்வதியும் முருகரும் சேர்ந்து போய் களிமண்ணை கொண்டு வந்தாங்க. அதுல கொஞ்சம் தண்ணிய விட்டு அந்த மண்ணுல விநாயகர் சிலைய செஞ்சாங்க. அப்போ திடீர்னு தேவி பார்வதி எதையோ நினைச்சு சிரிச்சாங்க.
அம்மா, ஏன் சிரிக்கிறீங்க? நான் செஞ்ச சிலை நல்லா இல்லையா?
இல்ல இல்ல முருகா, நான் அதுக்காக சிரிக்கல. என் சிரிப்புக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. முதல் தடவையா விநாயகரை நான் மஞ்சள்ல தான் செஞ்சேன். அதுக்கப்புறம் இதோ இப்படி களிமண்ணை வச்சு அவரை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எத்தனையோ நாட்களுக்கு அப்புறமா மறுபடியும் விநாயகரை தயார் பண்றதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அதை நினைச்சுதான் நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன், அவ்வளவுதான். அப்படியே அன்னை பார்வதியும் முருகரும் சேர்ந்து களிமண்ணை வச்சு விநாயகருடைய சிலைய ரொம்ப அழகா தயார் செஞ்சு வச்சாங்க. இன்னொரு பக்கம் நந்தி கைலாயத்து பூக்களெல்லாம் அலங்காரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
நந்தி, அலங்காரம் செய்யற வேலை எப்படி போய்கிட்டு இருக்கு? முழுசா இந்த கைலாயத்தை அலங்காரம் செஞ்சிட்டியா?
அலங்காரம் பண்ணிட்டேன் தாயே. கைலாயத்தை முதல்ல சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பலவிதமான பூக்களால் அலங்கரிச்சேன். ஆனால் நாளைக்கு விநாயகருக்கு பூஜை செய்யணும்னா பலவிதமான இலைகள்லாம் தேவைப்படுமே.
அட ஆமா, நான் முழுசா அந்த விஷயத்த மறந்தே போயிட்டேனே. சரி இரு, நான் இப்பவே போய் அந்த இலைகளை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தேவி பார்வதியும் முருகரும் சேர்ந்து இலைகளை எடுத்துட்டு வர்றதுக்காக பூலோகத்துக்கு போய் அந்த இலைகளை தேடிக்கிட்டு போய்கிட்டு இருந்தப்போ திடீர்னு பூலோகத்துல அவங்க சிவனை பார்த்தாங்க.
பார்வதி, முருகா, இங்கே என்ன பண்றீங்க?
பூஜைக்காக இலைகளை எடுத்துட்டு போறதுக்காக தான் இங்க வந்திருக்கோம் ஐயனே.
நான் இலைகளை சேகரிச்சிருக்கேன். இந்தாங்க, பூஜைக்கு தேவையான எல்லா இலைகளும் இதில் இருக்கு. எல்லாத்தையும் நான் பறிச்சிட்டேன். வாங்க கைலாயத்துக்கு போகலாம்.
அப்படி சிவன் தேவி பார்வதிக்கு முன்னாடியே பூலோகத்துக்கு வந்து பூஜைக்கு தேவையான இலைகளை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா அவங்க 3 பேரும் சேர்ந்து மறுபடியும் கைலாயத்துக்கு திரும்ப வந்தாங்க. அடுத்த நாள் பார்வதி தேவி காலையிலேயே எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சு தயாராகி சமையல் அறைக்குள்ள போனாங்க. சமையல் அறைக்கு வந்து நிறைய நாள் ஆயிடுச்சு. விநாயகர் இருந்திருந்தானா எனக்கு இது வேணும் அது வேணும்னு அடிக்கடி ஏதாவது கேட்டுக்கிட்டே தான் இருப்பான். அத சமைச்சு கொடுக்கறதுக்காக நானும் அடிக்கடி சமையல் அறைக்குள்ள வந்துட்டு போவேன். இன்னைக்கு விநாயகனுக்கு பிடிச்ச பலகாரங்கள் அத்தனையையும் இன்னைக்கு என்னுடைய கையால நானே அவனுக்காக சமைச்சு படைக்க போறேன். அப்படி அன்னை பார்வதி விநாயகருக்கு பிடிச்ச எல்லா பலகாரங்களையும் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. லட்டு, இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, பால் பாயாசம், அதிரசம், இப்படி விநாயகருக்கு பிடிச்ச எல்லா பலகாரங்களையும் அவங்க செஞ்சாங்க. இப்படி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் முருகர் குளிச்சு முடிச்சு தயாராகி அவரும் சமையலறைக்குள்ள போனாரு.
அம்மா, என்ன பண்றீங்க?
பூஜைக்காக உணவுகளை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். விநாயகனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே அவனுக்காக நான் தயார் பண்ணி வச்சிருக்கேன்.
அவ்வளோ உணவுகளை தயார் பண்றது ரொம்ப கஷ்டம்தான். நானும் உங்களுக்கு உதவி பண்றேன்.
நான் எப்ப சமைக்க வந்தாலும் நீ உடனே எனக்கு உதவி செய்யறதுக்கு வந்துருவ. நான் அதை நினைச்சு சந்தோஷப்படுறேன். ஆனா இன்னைக்கு மட்டும் உன்னுடைய உதவி வேண்டாம். நான் விநாயகனுக்கு என் கையால எல்லாத்தையும் செய்யணும்னு விரும்புறேன். முருகா, நீ போய் பூஜைக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையுமே செய். நான் கொஞ்ச நேரத்துல எல்லாத்தையும் சமைச்சு எடுத்துட்டு வரேன்.
அப்படி அன்னை பார்வதி சொன்னதுனால சரி அப்படின்னு சொல்லி முருகர் வெளியில வந்துட்டாரு. முருகர் சிவன் ரெண்டு பேருமே சேர்ந்து விநாயகருடைய சிலைய வைக்கிறதுக்காக ஒரு சிம்மாசனத்தை தயார் பண்ணாங்க. சிம்ஹாசனம் பார்க்க ரொம்பவே அழகா இருந்துச்சு. மண்ணால தயார் பண்ண அந்த சிலையை கொண்டு வந்து அவங்க சிம்மாசனத்துல வச்சாங்க. சிலையை வச்சு பூக்கள், இலை, சந்தனம் இதெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் அன்னை பார்வதி விநாயகருக்காக செய்த எல்லா பலகாரங்களையும் கொண்டு வந்து சிலைக்கு முன்னாடி வச்சாங்க. நைவேத்தியம் செய்யறது கூட முடிச்சிட்டேன் ஐயனே, இப்ப இனி நாம பூஜைய தொடங்க வேண்டியதுதான். அப்படி கைலாயத்துல இருக்கிற எல்லாருமே விநாயகர் சிலைக்கு முன்னாடி வந்து உக்காந்தாங்க. அப்போ சிவன் மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சாரு. முதல்ல மண் சிலைக்கு அவங்க உயிர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா பலவிதமான பூக்களால விநாயகருக்கு அவங்க பூஜையை செஞ்சாங்க. அதுக்கப்புறமா கொண்டு வந்த இலைகளை வச்சு அவருக்கு அபிஷேகம் செஞ்சு பூஜையை முடிச்சாங்க. அப்போ அன்னை பார்வதி இப்படி சொன்னாங்க, விநாயகா, உனக்கு ரொம்பவும் பிடிச்ச உணவுப் பொருட்களை செஞ்சு வச்சிருக்க, இத சாப்பிட்டு பாரு. அப்படி அன்னை பார்வதி விநாயகருக்காக செய்த பலகாரங்கள் எல்லாத்தையுமே விநாயகருக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சாங்க. இந்த பக்கம் முருகர் தோப்பு கரணம் போட்டு அண்ணனை வணங்கினாரு. இப்ப எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு ஐயனே, நீங்க சொன்னது உண்மைதான். யாரு விநாயகருக்கு பூஜையை செய்யறாங்களோ அவங்க மனசுல நிச்சயமா ஒரு அமைதி இருக்கும்.
அம்மா, பசிக்குது, உடனே பிரசாதம் கொடுங்கம்மா.
அப்படி முருகர் கேட்டதுனால அன்னை பார்வதி விநாயகருக்கு படைச்ச உணவுகளை எல்லாம் எல்லாருக்குமே கொடுத்தாங்க.
அம்மா, நீங்க எத்தனையோ தடவை லட்டு செஞ்சிருக்கீங்க. ஆனா இந்த தடவை செஞ்ச லட்டுங்க உண்மையிலேயே ரொம்ப சுவையா இருக்குமா. என்ன இருந்தாலும் vinayagar முன்னாடி வச்சு பூஜை பண்ணதில்லையா, அதனால சுவை கூடியிருக்கும்.
அப்படி எல்லாரும் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டாங்க. கைலாயத்துல இருக்கிற அத்தனை பேரும் அன்னைக்கு vinayagar chaturthi பண்டிகைய ரொம்ப சந்தோஷமா கொண்டாடினாங்க.